நம்முடைய மனம் அகன்றதாக, குறுகியதாய் இத்தனையோண்டா இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லா செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை. அவன் நினைக்கிறான், கம்பன் நினைக்கிறான், எல்லாருக்கும் எல்லா செல்வமும் வந்துடணும்டா, ஒரு பயன் இல்லாதவன் இருக்கக்கூடாது. அப்புறம் எவன் இருக்கிறவன் சொல்ல முடியாது பாருங்க, நான் வள்ளல்னு சொல்ல முடியாது. இல்லை, உன்கிட்ட வாங்குறதுக்கு எவனாவது வந்தால் தானே நீ வள்ளல். எவனும் தான் வள்ளி, எல்லாருமே நல்லா இருக்கானே, அவனும் வள்ளலாக இருக்கான். மனம் நினைக்க வேண்டும். ஒரு ஒரு பாட்டில் நக்கீரர் சொல்றார், நல்ல ஒரு புறநானூறு பாட்டு. இந்த உலகமே பொது இல்லை, எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்ற ஒரு மகாராஜா இருக்கான். இன்னொருத்தன் இருக்கான், அவன் வேடன். நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்த்திருக்கும் கல்லா ஒருவருக்கும். கல்வி அறிவே இல்லாத ஒருத்தன், ஒரு மகாராஜா, எல்லாம் தெரிஞ்சவர். அவர் சொல்றார் நக்கீரர், ரெண்டு பேருக்குமே தேவை ஒண்ணுதான். அவர் மகாராஜா, இவன் வேடன், இருவருக்கும் என்னடான்னா ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டு. ஒன்பது நாழி உடுப்பது கீழே ஒரு ஆடை, மேலே ஒரு ஆடை. என்கிட்ட நூறு வேட்டி இருக்கு சார், நூறு வேட்டி கட்டிக்க முடியுமா? ஒரு வேட்டி தானே கட்டிக்க முடியும். நானும் ஒரு வேட்டி தான் கட்டுவேன், மகாராஜாவும் ஒரு வேட்டி தான் கட்டுவேன். அவருக்கு கீழே ஒரு ஆடை வேணும், மேலே ஒரு ஆடை வேணும். வேடனுக்கும் கீழே ஒரு ஆடை வேணும், மேலே ஒரு ஆடை. அவருக்கு காப்படி அரிசி தான், இவருக்கு காப்படி அரிசி தான். ஒன்பது நாழி எல்லாத்தையும் நான் அனுபவிச்சணும்னு நினைச்சின்னா துய்ப்பேம் எனினே தப்புன பலவேறு. நீ எல்லாத்தையும் நீயே அனுபவிச்சிடணும்னு நினைச்சின்னா முடியாதுடா உன்னால் அனுபவிக்க. ஆகையினால எல்லாரும் வாழணும்னு நினைக்கக்கூடிய உயர்ந்த எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்ளுகிற பொழுது நம்முடைய மனம் அல்ல, நம்முடைய உடம்பு அல்ல, நம்முடைய சூழ்நிலை அல்ல, எல்லாமே நல்லா இருக்கும். நான் நல்லா இருந்தால் பத்தாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும்னு நினச்சி தான் சொன்னார். இந்த பார், ஒன்றே ஒன்று தான், உனக்கு உன் ஊர் தான் உன்னுடைய ஊர்னு நினைக்காத, எல்லா ஊரும் உன்னுடைய ஊர் தான். யாதும் ஊர் யாவரும் கேளு.